வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வள்ளுவன் ஆக பெரியவன். அந்த ஒவ்வொரு திருக்குறளை பார்க்கும்போது தான் தெரியுது இவனுக்குள் இவ்வளவு ஆற்றலா அப்படின்னு என்பது. இங்கே பாருங்க, ஐந்தவித்தான் என்று பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆகச்சிறந்த திருக்குறள். வாங்க பார்க்கலாம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் இந்திரனே சாலுங்கரின்றார். ஆஹா, எப்படி சார் இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? என்ன சார் ஒன்றும் புரியலையா? நான் சொல்றேன் பாருங்க. யாரெல்லாம் ஐந்து புலன்களை அடக்கி அதனால் ஏற்படக்கூடிய ஐந்து புலன்களால் ஏற்படக்கூடிய ஆசைகளை அடக்கி ஒழுக்கமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு யார் சான்று தெரியுமா? வான் உலகத்தில் வாழக்கூடிய தேவர்களுக்கு தலைவனான இந்திரனே சான்று அப்படின்னு சொல்றாருங்க திருவள்ளுவர். ஆக நாம இந்த உலகத்துல ஒழுக்கமா இருக்கிறோம். ஒழுக்கமா இருந்து என்ன சார் கிடைச்சிச்சு? ஒழுக்கமா இருந்து என்ன சார் சாதிச்சோம்? ஒழுக்கமா இருந்து யாரு சார் நம்மளை மதிக்கிறா அப்படின்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதீங்க. நாம ஒழுக்கமா இருந்தோம் அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய இந்திரனை சான்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருங்க. திருப்பி அந்த குறளை பொறுமையா வாசிக்கிறேன். உங்களுடைய ஆழ் மனதில் சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி இதை நினைவூட்டுங்கள். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் பா. MOHIDEEN BASHA. நன்றி.